வெறும் 5 நாள் மட்டும்தான் இருக்க போகுது. கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் இந்த 5 நாளுக்குரிய ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. 65 ருபீஸ்க்கு ரொம்ப நீட்டா இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே வந்து ஷிம்மரியான ஐட்டம்ஸ் தாங்க. வாவா இருந்துச்சுங்க இந்த பேட்டர்னு. 6 கலர்ஸ்மே உங்களுக்கு நம்ம லக்கி டாப்ஸ்ல அவைலபிளா இருக்குங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரா இருக்கக்கூடிய வெர்டிகல் நம்ம ஹெவியான ஒர்க்ஸ் இருக்கக்கூடிய பிளவுஸோட சேர்த்தே உங்களுக்கு ஜஸ்ட் 282க்கு நம்ம லக்கி டாப் கான்ட்ராஸ்ட் பேஸ்ல உங்களுக்கு இந்த மாதிரி அழகா இருக்கக்கூடிய எவ்வளவு சூப்பரா இருக்குல்லங்க. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்க, நீங்க பார்த்தோன்னே தெரியும் எவ்வளவு சூப்பரான ஒரு, வேற எங்கேயுமே கொடுக்க முடியாது. நிஜமாவே வந்து சான்ஸ்லெஸ் பிரைஸ் அண்ட் வந்து பீட்டபிள் பிரைஸ்னே சொல்லலாம். கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வித் சாரியோட சேர்த்தே உங்களுக்கு ஜஸ்ட் 282க்கு. ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய் மனிஷா. ஸோ தீபாவளியை தொடர்ந்து அதிரடியான ஆஃபர்ஸோட நான் உங்களை அடிக்கடி சந்திச்சுட்டு இருக்கேன்ல, அதே மாதிரியான ஒரு செம்ம சூப்பர் டூப்பரான ஆஃபரோட உங்களுக்கு இந்த வீடியோ நான் கொண்டு வந்திருக்கேன். அண்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. அதாவது இப்ப நீங்க வந்து கடலா போட போறீங்க, சப்போஸ் அந்த மாதிரி வெளியில இந்த இதுல கூட போடுறாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி போட போறீங்க, வீட்டுல இல்லாட்டி வியாபாரம் பண்ண போறீங்க. இன்னும் 10 நாள் கிட்ட தீபாவளிக்கு இருக்கு. அதுக்காகவே வந்து இன்னும் சில பேர்லாம் தேடிட்டே இருப்பீங்க, இன்னும் ரொம்ப ரெடியூசபிள் ரேட்டுக்கு 99 ரூபாய்க்கு நாங்க விற்கணும், அதுக்கேத்த மாதிரி நீங்க தருவீங்களா ஹோல்சேல் அப்படின்னா அப்கோர்ஸ் தருவோம். எங்க இருந்துன்னு பாத்தீங்கன்னா நம்ம லக்கி டாப்ஸ்ல இருந்து தாங்க. எஸ், அப்கோர்ஸ் ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோ போட்டு ரொம்ப ரீச் இருந்துச்சு. நிஜமாவே ரொம்ப thank you so much. And வந்து இந்த வீடியோவும் உங்களுக்காக ஒரு நியூ அப்டேஷன். இந்த வெறும் 5 நாள் மட்டும்தான் இருக்க போகுது. கண்டிப்பா வீடியோ மிஸ் பண்ணாம பாருங்க. அண்ட் இந்த 5 நாளுக்குரிய ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளவு ருபீஸ்ல இருந்து தெரியுமா ஆரம்பிக்குது? குவாலிட்டி அவ்வளவு பக்கவா இருக்குது. வெறும் 65 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. ரொம்ப ஷாக்கிங்கான பிரைஸ் ஆக்சுவலி. 65 ரூபாய்க்கே பாத்தீங்கன்னா ரொம்ப அழகான ஷிம்மரியான ஒரு டாப்ஸ்மே பாத்தீங்கன்னா நம்ம லக்கி டாப்ஸ்ல கிடைச்சிட்டு இருக்கு. சோ இதை நீங்க நேரடியா வந்து எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம மதுரையில இருக்கக்கூடிய விளக்குத்தூண் ஹரிஷ் எல்லாருக்கும் தெரியலையா, ஹரிஷ் பேக்கரி அப்படியே ஒட்டி வந்தீங்கன்னா மகாராஜாக்குள்ளவே முதல்ல என்ட்ரி ஆன உடனே லக்கி டாப்ஸ் வந்து செம்ம பிரம்மாண்டமா வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் ஹோல்சேல் தாங்க. ஸோ விளக்குத்தூண் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல ஒரு லேண்ட்மார்க்ஸ் இருக்கு. ஓகேங்களா? நேரடியா வந்து எடுத்துட்டு போகலாம். வர முடியாதவங்க வீடியோ கால் மூலியமாவும் நீங்க ஆன்லைன்லயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ மினிமம் அப்படின்னா ஒரு கட்ல இத்தனை ஒரு 4 பீஸ் இருக்குன்னா அந்த 4 பீஸ் கூட நீங்க எடுத்துக்கலாம் ஆன்லைன் மூலியமா. சோ வீடியோக்குள்ள போயிடலாமா? நான் சொன்னேன் இல்லையா, நீங்க நம்பவே இல்லை பாத்தீங்களா, ரொம்ப ரொம்ப பக்கா குவாலிட்டி. சோ வெறும் 65 ரூபாய்க்கே பாத்தீங்கன்னா ஹோல்சேல நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. அண்ட் இது ஏன் இவ்வளோ கம்மி ரேட் அப்படின்னு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். So Lucky Tops full and full வந்து ஓன் மேனுஃபேக்சர், அவங்களோட யூனிட்டே வச்சிருக்காங்க. சப்போஸ் இந்த பீஸே 1000 வேணும் அப்படின்னாலும் தாராளமா கிடைக்கும். பட் இந்த மாதிரி ஆஃபர்ஸ் நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, 5 நாள் ஆஃபர் தான் இப்போதைக்கு. தீபாவளியோட 5 நாள் ஆஃபர் தான் இந்த 65 ருபீஸ். ஸோ இங்க பாத்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு ஷிம்மரி கிளாத் குவாலிட்டி, பக்கா குவாலிட்டிங்க. இதுக்கு வந்து அஷூரன்ஸ் வந்து மோனி அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்க என்ன கூட கொஸ்டின் கேட்கலாம், மோனிஷா நீ சொன்னல அப்படின்னு சொல்லிட்டு தாராளமா கேட்கலாம். அவ்வளோ ஒரு குவாலிட்டியில நீங்க நார்மல் மார்க்கெட்ல கிடைக்கிற பீசஸ் கிடையவே கிடையாது. தி வண்டர்ஃபுல் அண்ட் பியூட்டிஃபுல்லான ஒரு குவாலிட்டியில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது எல்லாமே இதோட கலர்ஸ் ஆக்சுவலி எல்லாமே வந்து இதோட மல்டி கலர்ஸ் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்காங்க. வெறும் 65 ருபீஸ்க்கு ரொம்ப நீட்டா இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷன்ஸ் எல்லாமே வந்து ஷிம்மரியான ஐட்டம்ஸ் தாங்க. ஸோ ஷிம்மரி இருக்குது, மேட்டும் இருக்குது, அந்த மாதிரி கலெக்ஷன். ஸோ இதெல்லாமே வந்து ஷிம்மரி.
உள்ள இருக்கனாலதான் நான் ஒன்னு ஓபன் பண்ணி காமிச்சிருக்கேன். ஓபன் பண்ணி காமிச்சோடனே தெரியும் எந்த மாதிரி நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான். இந்த 5 டேஸ்க்குள்ள நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தாராளமா இந்த பீசஸ் நீங்க எடுத்துட்டு போய்க்கலாம். கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. சோ உங்களுக்கான அடுத்த ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்கு. அடுத்த செக்மெண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா அதே பிளைன்ல இருக்கக்கூடியது, பட் ஷிம்மர்ல ஹெவியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சோ இது வந்து 99 ருபீஸ்க்கு நல்ல நீக்கிழ வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு டாப் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. சூப்பரான ஒரு சில்க் மாதிரி சூப்பரா இருக்குது. அழகா வந்து ஒரு மாதிரி இப்ப ஸ்பேஸ் சில்க்லாம் எப்படி வரும் அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியில உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. Just 99 rupees only. So sizes பாத்தீங்கன்னா ML, XL, 2XL வரைக்கும் உங்களுக்கு அவைலபிள். இந்த நாலே நாலு கலர்ஸ் மட்டும்தான் இந்த 99 ருபீஸ்ல இருக்க போது, அதுவும் வெறும் 5 நாள் மட்டும்தாங்க. கண்டிப்பா நேரடியா வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. இவ்வளவு பீசஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அண்ட் வர முடியாதவங்க நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்க வீட்டுல இருந்துட்டே கூட ஸ்கிரீன்ஷாட் பண்ணி what ever இந்த இதுல என்ன கலர் பிடிச்சிக்கோ நீங்க வந்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணி கூட இந்த ஒரு நம்பருக்கு, நான் நம்பர் வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருப்பேன், அந்த நம்பருக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா அவங்க அப்படியே அமுச்சு விட்டுருவாங்க, கொரியர்ல அமுச்சு விட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான காம்பினேஷன் தாங்க. ஸோ எல்லோ வித் அந்த கோல்டன் த்ரெட்ஸ் எல்லாம் வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பிரிண்ட், ஃபாயில் பிரிண்ட் கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த ஜரி ஒர்க் வச்சு இந்த ப்ரீமியமா ஒரு வந்து ஒர்க் பண்ணிருப்போம் பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கிளாத் குவாலிட்டி ஜஸ்ட் 125க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ 125 ரூபாய்க்கு இங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த மேக்ஸ் அண்ட் ட்ரெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய இந்த பொட்டிக் மாடல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி உங்களுக்கு வேற லெவல் காம்பினேஷன்ஸ்ல இருக்கு. இந்த கிளாத் குவாலிட்டி மட்டும் கிடையாது, இதுலயே இதே 125 ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா ஸோ இவ்வளோ கலர் காம்பினேஷன்ஸ் வித் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்ல உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. லைக் இதெல்லாம் பாத்தீங்கன்னா வந்து சூப்பரான குவாலிட்டி. அண்ட் இதுவுமே எல்லாமே த்ரெட்டட் ஒர்க்ஸ்ல அழகா கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஒரு பேட்டர்னும் சரி, இந்த மாதிரி பிரிண்ட்ஸாவும் சரி, ஃபாயில் பிரிண்ட், இந்த பேட்டர்னு, ஸோ இதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரியும் இந்த பேட்டர்ன் எப்படி இருக்கும்ட்டு. நம்ம அந்த ட்ரெண்ட்ஸ்ல வாங்குற அதே 699லாம் போடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு பீஸ் தான் நம்ம இப்ப காட்ட போறேன். தெரியுதுங்களா? செம்மையா இருக்கு பாருங்க குவாலிட்டி. ஸோ 125க்கு வேற எங்கேயுமே கொடுக்க முடியாது. நிஜமாவே வந்து சான்ஸ்லெஸ் பிரைஸ் அண்ட் வந்து பீட்டபிள் பிரைஸ்னே சொல்லலாம். யாருமே வந்து மார்க்கெட் கொடுத்தது கிடையாது, because of own manufacturing. உண்மையிலே சூப்பரா இருக்குது 125க்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். ஸோ இது மட்டும் இல்லாம இதே வந்து பாத்தீங்கன்னா இந்த வெர்டிகல் சில்க்லேயே அவைலபிளா இருக்கு. ஜஸ்ட் 125க்கு கலர்ஸ் பாருங்களேன், எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. So double double shimmery colours, அதாவது pastel to dark colour combination. இது சைஸ் பாத்தீங்கன்னா M to 2XL வரைக்கும். அதே நான் சொன்ன மாதிரி 5 டேஸ் ஆஃபர் தான் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபுல் பிராண்டட் குவாட்ல இருக்கக்கூடியது இந்த மாதிரி சாட்டன் கிளாத்துங்க. ரொம்ப பியூரிட்டியா இருக்கக்கூடிய சாட்டன் கிளாத்துக்கு வெறும் 199 ரூபாய்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். செம்மையா இருக்குது ஆக்சுவலி. ஆனா இந்த நான் பார்த்தோன்னே அப்படியே வியந்துட்டேன். 199 ரூபாய்க்கு இவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன்ஸ், இவ்வளோ ஒரு சூப்பரான குவாலிட்டியில நம்ம வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. இங்க பாருங்க, நீங்க பார்த்தோன்னே தெரியும் எவ்வளவு சூப்பரான ஒரு க்ரஷ் பேட்டர்ன்ல அழகா கொடுத்துருக்காங்க வித் யோக் பேட்டர்ன் சீக்வன்ஸ்ல செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்குது. ஆனா இதோட சைஸ்மே பாத்தீங்கன்னா M to 2XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ் பாருங்க, இவ்ளோ கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்குது. கண்டிப்பா மிஸ் பண்ண வாங்கிக்கோங்க. அடுத்து பாருங்க, சூப்பரா இருக்கக்கூடிய ஒரு வெர்டிகன்ல பாத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சைடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளோஸ்ல இருக்கக்கூடிய அம்பர்லா பேட்டர்ன் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எல்லாமே நீக்குல வரைக்கும் தான் இருக்குது. நான் இங்க கலர்ஸ்க்காக இப்படி நான் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ M to 2XL வரைக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. பிரைஸ் பாத்தீங்கன்னா 250க்கு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வெறும் 250 ரூபாய்க்கு இவ்வளவு சூப்பரா இருக்கக்கூடிய அம்பர்லா பேட்டர்ன். கலர்ஸ் பாருங்க, அவ்வளவு கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. லைட் கலர்ஸ் ஆகட்டும், லைலா கலர்ஸ் ஆகட்டும், டார்க் கலர்ஸ் ஆகட்டும், M to 2XL வரைக்கும் ஜஸ்ட் 250க்கு நீங்க வாங்கிக்கலாங்க. ஸோ இது வந்து வீட்டுல உட்காந்து பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ஒரு கட்டுல எத்தனை பீசஸ் இருக்கு, ஒரு 7 பீசஸ் இருக்கு. அந்த 7 பீசஸ் நீங்க அப்படியே பர்ச்சேஸ் பண்ற மாதிரி வரும். அவ்வளவுதான். நீங்க 5 ரூபாய்க்கு 3 ரூபாய்க்கு எடுக்கணும் கூட தேவையில்லை, இதை அப்படியே நீங்க கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளவு சூப்பரா இருக்குல்லங்க. நல்ல ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கக்கூடிய இப்ப ட்ரெண்டிங்கா மூவ் ஆன இருக்கக்கூடிய வி நெக்லையும் பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா நைரா கட் பேட்டர்ன்லயும் ரொம்ப பியூட்டிஃபுல்லா கொடுத்திருக்காங்க. பிரைஸ் பாத்தீங்கன்னா 328க்கே நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. பட் இந்த குவாலிட்டி பக்கா குவாலிட்டியா இருக்குது உங்களுக்கு. சோ இது வந்து ஷிம்மரான ஒரு பேட்டர்ன் தான். இதுல வந்து கிளாத் மெட்டீரியல் வந்து அடிச்சுக்கவே முடியாது. 328க்கு என்னால நம்பவே முடியல. மார்க்கெட்ல நம்ம தாராளமா பார்த்திருப்போம், 500க்கு மேல தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிவே இருந்திருப்போம். ஹோல்சேல்லே நான் சொல்றேன். ஸோ 328க்கு இவங்களோட பீட்டபிள் பிரைஸ் சீரியஸ்லி வந்து டாப் நாச் தான். செம்மையா இருக்குங்க பாருங்க. ஸோ சைஸ் பாத்தீங்கன்னா M to 2XL வரைக்கும் இருக்குது. ரொம்ப எலிகண்டா உங்களுக்கு லுக் கிரியேட் ஆகும். போடுறதுக்கே பாத்தீங்கன்னா ஒரு இண்டோ வெஸ்டர்ன் மாதிரி கிரியேட் பண்ணி தரும். சூப்பரா இருக்குது. ஸோ இதுல கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு. உங்களோட கிளைண்ட்ஸை ரொம்ப எத்திக்கா ஒரு மாதிரி நீட் அண்ட் எலிகண்டா காட்டுறதுக்கு இந்த மாதிரி ஃபேப்ரிக்ஸ் நீங்க வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா கஸ்டமர்ஸ் பில்டப் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். சடான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரா இருக்கக்கூடிய வெர்டிகன் பிளஸ் ரொம்ப லாங்ல இருக்கக்கூடிய ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அனார்கலி பேட்டர்ன் ரொம்பவே வந்து யூனிக்கா உங்களுக்கு காட்டி கொடுக்கும். பிரைஸ் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 310 மட்டும் தாங்க. 310 ரூபாய்க்கு நீங்க ஹோல்சேல்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வேரியன்ட் அழகா இருக்குது. இதுவுமே பாத்தீங்கன்னா வெர்டிகன்ல தான் இருக்குது. பட் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அழகா அந்த க்ளோஸ்டு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இது இதோட varieties of colours M to 2XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. எம்ப்ராய்டர்லே பாத்தீங்கன்னா வெறும் 340 ரூபாய்க்குல எங்க கிடைக்கும் இல்லையா, நம்ம லக்கி டாப்ஸ்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. 340 ரூபாய்க்கு இவ்வளவு ஹெவியான ஒரு எம்ப்ராய்டர் ரொம்ப அழகா வந்து ஒரு மாதிரி எப்படி சொல்றது சட்டிலான கலர்ஸ்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஒரு இங்கிலீஷ் கலர்ஸ்ல மட்டும் அவைலபிளா இருக்கக்கூடியது. ஸோ இது வந்து பியூட்டிஃபுல் 4 கலர்ஸ் மட்டும் அவைலபிளா இருக்குங்க. இது லைட் சாண்டல், இது கொஞ்சம் டார்க்கர், இது வந்து சிமெண்ட் கலர், தென் வந்து இது ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸ்ல உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 350 ரூபாய்க்கு இவ்வளோ சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். ஃப்ரண்ட்லயே உங்களுக்கு ஒர்க்ஸ் இருக்குது அண்ட் பேக்லயே உங்களுக்கு ஒர்க்ஸ் இருக்கு. அஃப்கோர்ஸ் இது வந்து பொட்டிக் மாடல் தான், கண்டிப்பா நீங்க இதை யூஸ் பண்ணிக்கலாம். என்னங்க சொல்றீங்க, திவாலியோட சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க இது. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா ரொம்ப கிராண்ட் கலெக்ஷன்ஸ். இந்த டாப் ஃபுல்லாமே வந்து ஒரு வண்டர்ஃபுல்லான அழகான வந்து ஸ்டோன்ஸ் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. இது நார்மலா நான் சொல்ற மாதிரி சீரியஸா சொல்றேன், நார்மலா மார்க்கெட்ல கிடைக்கிற ஸ்டோன்ஸோ அந்த ஒரு ஃபேப்ரிக்கோ கிடையவே கிடையாது. ரொம்ப எத்திக்கான ஒரு ஃபேப்ரிக், அவ்வளோ வந்து எலிகண்டா இருக்குது. இதுவுமே M to 2XL வரைக்கும் கிடைச்சிட்டு இருக்கு. பட் பிரைஸ் எவ்வளவுன்னு இருக்கும்னு நினைக்கிறீங்க? இது இவ்வளவு கிராண்டா இருக்குல்ல, ஒரு 600 இருக்குமா?
Never never. So just வந்து 428க்கு நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஸோ இதுலயே பாத்தீங்கன்னா அம்பர்லா பேட்டர்ன் ஒன்று இருக்குது. இன்னொரு பேட்டர்ன் பாருங்களேன், வாவா இருந்துச்சுங்க இந்த பேட்டர்னு. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா அனார்கலியில இருக்கக்கூடியது, ரொம்ப லாங் பேட்டர்ன், டிஃப்ரெண்டான ஒரு இதுல இருக்கு உங்களுக்கு. ஸோ வியர் பண்றப்பவே ஒரு மாதிரி திக்னஸா இருக்கும். 428க்கு இவ்வளோ அழகான ஒரு லேஸ் ஒர்க்ஸ் அண்ட் நீட்டான எலிகண்டான ஸ்டோன்ஸ் ஒர்க் எல்லாமே வச்சு ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல கலர்ஸ் பார்த்தணும்ல, அப்கோர்ஸ் பார்த்தலாம். அண்ட் இதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த பிங்க், இந்த கலர், இந்த கலர், 4 கலர் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் நான் ஒரு அம்பர்லா காமிச்சேன்ல, இதுல கிட்டத்தட்ட 8 கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. எப்படி இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க நீங்க. அண்ட் வந்து ரொம்ப அழகா இருக்கக்கூடிய சூப்பர் ஜார்ஜெட் பேட்டர்ன், உள்ள வந்து ஹெவியான ஒரு உங்களுக்கு லைனிங் கிளாத்ஸோட, காட்டன் லைனிங் கிளாத்ஸோட கொடுத்துருக்காங்க. ஹெவி கவுன்ஸ், நல்ல ஒரு அம்பல அனார்கலி பேட்டர்ல இருக்கிற ஹெவி கவுன்ஸ் வித் ஸ்டோன்ஸ் இருக்கக்கூடியது. ஜஸ்ட் 499க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட லக்கி டாப்ஸ்ல ரொம்ப டிஃப்ரெண்டான குவாலிட்டி, ரொம்ப அழகா இருக்கக்கூடிய patterns and full and full வந்து பிராண்டடான டேக்ஸோட உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. பேக் சைடுமே பாத்தீங்கன்னா அட்ஜஸ்டபிள் நாட்ஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ இதுல M to 2XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு. இத்தனை கலர்ஸுமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு நம்ம லக்கி டாப்ஸ்ல. எஸ், நம்ம லக்கி டாப்ஸ்ல ஒரு நியூ லான்ச் நம்ம ஒன்று கொண்டு வந்திருக்கோங்க. அதாவது இப்போ தீபாவளி கலெக்ஷன்ஸ் வந்து போயிட்டு இருக்கனால தீபாவளியோட ஒரு கிராண்ட் சாரி கலெக்ஷன்ஸ் கொண்டு வரலாம், பட் ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஓகேங்களா? ஸோ உங்களுக்காக எப்படி தெரியுமா, இது ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு காம்பினேஷன். அண்ட் வந்து டிசைன் ஆகட்டும், அதோட ஃபேப்ரிக் ஆகட்டும், சீரியஸ்லி லக்கி டாப்ஸ்ல ஃபேப்ரிக்கு 100% அஷூரன்ஸ் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு ஃபேப்ரிக் இருக்குங்க. ப்ரைஸ் எவ்வளோ தெரியுங்களா? இந்த மாதிரி ஃபுல் ஹெவி ஸ்டோன்ஸ் ஒர்க்ல உங்களுக்கு கிடைச்சிரும். வித் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியான எம்ப்ராய்டரி ஒர்க்ஸ்ல ப்ளவுஸுமே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து ஜஸ்ட் 282க்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இது ப்ளஸ் இது, அதாவது உங்களுக்கு வித் எம்ப்ராய்டரோட ப்ளவுஸும் வந்துடும். அண்ட் வந்து சூப்பராக இருக்கக்கூடிய சாரீ வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவிங்க, செம்ம ஹெவியான ஒர்க்ஸ் இருக்கக்கூடிய ப்ளவுஸோட சேர்த்தே உங்களுக்கு ஜஸ்ட் 282க்கு நம்ம லக்கி டாப்ஸ் அந்த நியூ லான்ச் ஒரு சூப்பரான சாரி கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த சாரி கலெக்ஷன்ஸ்ல கிட்டத்தட்ட 6 பீஸ் ஆஃப் 6 கலர்ஸ் இருக்குதுங்க. இது எல்லாமே அதோட கலர்ஸு பியூட்டிஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ நீங்கள் ஸ்டிச் பண்ணி போட்டால் இதே மாதிரி தான் இருக்கும், ரொம்ப ஹெவியாக இருக்கும். 282ன்னு சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு ஒரு ஹோல்சேல் ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த சாரி வேணும்னா அந்த 6 பீஸ் ஆஃப் செட்டை அப்படியே நீங்கள் பஞ்சாக பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும் போதும். நேரடியாக இருக்கீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், ஹரிஷ் பேக்கரி, மதுரை விளக்குத்தூண் ஹரிஷ் பேக்கரி அப்படியே ஒட்டி வந்தீங்கன்னா விளக்குத்தூண் போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா மகாராஜாக்குள்ளவே லக்கி வந்து லொக்கேட்டாக இருக்குது. நேரடியாக வந்து அள்ளிட்டு போங்க. ஸோ எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு ஷிம்மர் பேட்டர்ன் ஹெவியாக இருக்குல்ல, ரொம்ப ஹெவி. அண்ட் இந்த மாதிரி பல்லுலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான பேட்டர்னுங்க. பியூட்டிஃபுல்லாக இருக்கக்கூடிய ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெவியான ஷிம்மர் ஐட்டம். ஸோ இந்த தீபாவளியோட டாப் நாச் கலெக்ஷன்ஸ் கூட சொல்லலாம். ஜஸ்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா 282க்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குதுங்க. ஸோ நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் பேஸில் சாரி ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ளோரல் டிசைன் வச்சு ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் அது மட்டும் கிடையாது, இதில் வந்து கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட உங்களுக்கு கிடைச்சிருது. ரொம்ப அழகாக யூனிக்காக இருக்கு இல்லையா? ஸோ கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வித் சாரியோட சேர்த்தே உங்களுக்கு ஜஸ்ட் 282க்கு நம்ம லக்கி டாப்ஸில் பார்த்துட்டு இருக்கோம். 282 ரூபாய்க்குலாம் ரொம்ப வர்த்தபிள். ஸோ இதில் கலர்ஸ் பாருங்களேன், 8 கலர்ஸ் ஆஃப் பீசஸ் இருக்குது உங்களுக்கு. அதை நீங்கள் 8 அப்படியே பஞ்சாக பர்ச்சேஸ் பண்ணால் மட்டும் போதும். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஒன்று பார்க்க போகிறோம். ரொம்ப வந்து அட்ராக்டிவ் கலர் காம்பினேஷன்ஸில் சில பேர் விரும்புவாங்க இல்லையா, அவங்களுக்காகவும் ஹெவியான கட் ஒர்க்ஸ் வச்ச சூப்பரான ஒரு ஸ்டோன்ஸ் ஒர்க்ல இருக்கக்கூடிய சாரி கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிட்டு இருக்கேன். இவ்வளோ பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன்ஸ்ல அண்ட் ஹெவியான பேட்டர்ன்ஸ் அண்ட் அழகான கட் ஒர்க்ஸ்ல வித் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு ஸ்டோன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. 453க்கு ரொம்ப ஒர்த்தபிள், நல்ல ஒரு ஹோல்சேல் ப்ரைஸ்ல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரி சாரி கலெக்ஷன்ஸ்ல நாலே நல்ல கலர் காம்பினேஷன்ஸ் தான் இருக்குது. நல்ல நச்சுன்னு நறுக்குன்னு சூப்பரான ஒரு அழகான பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் வந்து எப்படி சொல்கிறது, ஸோ ஷோரூம்ஸ்லாம் நம்ம பார்ப்போம் பார்த்தீங்களா, ஒரு சூப்பரான பக்கா குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஸ்பேஷியலுக்கு, அதுவுமே இந்த தின்னாக இருக்கக்கூடிய ஸ்பேஸிலுக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப யூனிக்கான ஒரு பிரைட் அண்ட் ரொம்ப யூனிக்கான ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. செம்மையாக இருக்குல்ல, அழகாக வந்து நீட்டான ஒரு எம்ப்ராய்டரில் ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டன் ஸ்டோன்ஸில் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ ப்ரைஸ் எவ்வளோன்னு தானே பார்க்குறீங்க. ஜஸ்ட் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 753க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 753 ரூபாய்க்கு பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 2000க்கே நம்ம வந்து ஹோல்சேல் இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணியிருப்போம். பட் இங்கே 753 ரூபாய்க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. செம்ம கலெக்ஷன்ஸ் இங்கே பாருங்க, அழகா இருக்குல்ல, பிரிட்டி பிரிட்டி கலெக்ஷன்ஸ். நீங்க ஒரே ஒரு ஃப்ளோட்டிங் விட்டா கூட அழகா நிற்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ் இருக்கு. குவாலிட்டி சூப்பரான ஒரு ஸ்பேஸ் இருக்கு. ஹெவி ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருக்குதுங்க. நான் ஃபுல் சாரியுமே ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஐட்டம் என்ன தெரியுங்களா, கான்ட்ராஸ்ட் ஸ்பேஸ் பிளவுஸோட நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இது பிளஸ் இது ரெண்டுமே சேர்த்து தான் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து 753க்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அழகா இருக்குது இந்த ஒரு காம்பினேஷன், சூப்பரா இருக்குது இந்த பிளவுஸ் காம்பினேஷன். அழகான ஒரு கை பேட்டர்னில் நல்லா நிறக்கா நீட்டாக வந்து கொடுத்துருக்கோம். ஆரி ஒர்க்ஸ் தனியாக கொடுக்கறது அதெல்லாம் தேவையில்லை, இதுலேயே நீட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அழகாக நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இதில் கலர்ஸ் பாருங்களேன். இதில் வந்து 6 கலர்ஸ் இருக்கும். நீங்கள் 6 கலர்ஸ் கூட அப்படியே பர்ச்சேஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் ஃபஸ்ட்டே ரேட் சொல்லிடுறேன். 655 ரூபாய்க்கு இவ்வளோ நல்ல கிராண்டான ஒரு கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு காப்பரில் ஸ்பேஸில் பார்த்தோம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஜார்ஜெட்டில் இருக்கனால ஜஸ்ட் 655 ரூபாய்க்கு நம்ம பார்த்துட்ருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சில்வர் காம்பினேஷன்ஸ் அப்படின்றனால ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ அழகான ஒரு கட் ஒர்க்ஸில் சூப்பராக வந்து எலிகெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. வெறும் 655 ரூபாய்க்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக இருக்கக்கூடிய ஃபுல் ஹெவி ஸ்டோன்ஸ் ஒர்க்லையும் ஹெவி ஹெவி சாரீ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுக்கு கான்ட்ராஸ்ட் பேஸில் உங்களுக்கு இந்த மாதிரி அழகாக இருக்கக்கூடிய பிளவுஸ் பிட்ஸோடு சேர்த்தே பார்த்தீங்கன்னா 655 ரூபாய் ஹோல்சேல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதில் கலர்ஸ் சூப்பராக இருக்குது. 6 கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நேரடியாக வந்து எடுத்தீங்கனாலும் தாராளமாக தெரியும் ஏன் குவாலிட்டிக்கு இவ்வளோ அஷூரன்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக இருக்குது.
நெக்ஸ்ட் பேட்டர்ன் நம்ம பார்க்க போகிறோம். அதே ஹெவி ஸ்பேஸ் சில்கில் கிட்டத்தட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கட் ஒர்க்ஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இதில் இருக்கக்கூடிய 6 கலர்ஸுமே உங்களுக்கு நம்ம லக்கி டாப்ஸில் அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இதில் சூப்பரான டார்க் கலர் காம்பினேஷன்ஸில் கிடச்சிட்டு இருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 794 ரூபாய்க்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அவ்வளோ ஹெவி குவாலிட்டி, செம்மையாக இருக்குது, பக்காவாக இருக்குது. இது நாருமே உங்களுக்கு கிடச்சிட்டு இருக்கு. சூப்பராக இருக்குதுங்க. இந்த ஒரு ஜார்ஜெட்டில் இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன்ஸ். இது வந்து ஷேட்ஸ் ஆஃப் கலர்ஸ்னே சொல்லலாம். இதில் அவ்வளோ ஷேட்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸு. ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 676 ரூபாய்க்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. 676 நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதில் இவ்வளோ கலர்ஸ் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு ப்ரிட்டி ப்ரிட்டி இந்த தேன் கலர், க்ரீனு, இந்த மயில், அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஷேடெல்லாம் காட்டும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸ் 676ல் நம்ம பார்த்துட்ருக்கோம். செம்ம குவாலிட்டி, அழகான பக்கா quality. So full and full வந்து கட் ஒர்க்ஸ்லேயும் ஸ்டோன்ஸ்லேயும் கொடுத்துட்ருக்காங்க. வித் ப்ளவுஸோட உங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வித் ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டிச்சபிள், எல்லாமே ஃபுல் ஹெவியான ஒர்க்ஸ் கிடச்சிட்டு இருக்கு.